அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதியில என் மண் என் மக்கள் யாத்திரை நூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியா இங்கே வந்திருக்கின்றோம். நூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதிகளை தாண்டி தென் தமிழகம் முழுவதும் கடந்துவிட்டு, கொங்கு பகுதியை கடந்துவிட்டு, மத்திய தமிழகத்தை கடந்துவிட்டு, டெல்டா பகுதியில நன்னிலம் தொகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கருக்கு விவசாயம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான தொகுதிக்கு, சரித்திர பாரம்பரியமிக்க அந்த தொகுதிக்கு இன்று வந்ததிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். ஆரம்பித்த இடத்திலிருந்து கடைசி வரை இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், விவசாய பெருமக்கள் அனைவரும் கூட இன்னைக்கு உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பங்கெடுத்து கடைசி பகுதியிலே நம்முடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நன்னிலம் ஒரு சாதாரண ஊர் இல்லைங்க. விக்கிரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜ சோழன், இந்த மூன்று மன்னர்களுடைய அரசவையில அரசவை புலவராக இருந்த ஒட்டக்கூத்தர் அவர்கள் இருந்து இந்த பகுதியிலே கட்டிய ஆசியாவில என் உலகத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு தனிப்பெரும் கோயிலாக இருக்கக்கூடிய கூத்தனூர் சரஸ்வதி கோயில் இருக்கக்கூடிய அந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே, சங்ககால தமிழ் இலக்கியத்தை எல்லாம் தொகுத்து ஒன்று சேர்த்து இன்னைக்கு நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி செம்மொழி என்று உலகம் முழுவதுமே நாம் பெருமையாக சொல்லுகின்றோம் என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த தமிழ் தாத்தா உ வே சாமிநாதர் ஐயா அவர்களுடைய இடமான நன்னிலத்திற்கு இன்று வந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட சரித்திர புகழ் மிகுந்த ஒரு தொகுதிக்கு, அது மட்டும் இல்லாமல் திரும்பிய பக்கமெல்லாம் பசுமையான வயல்வெளி காடு, ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல விவசாயம் செய்யக்கூடிய ஒரு தொகுதி. உண்மையாலுமே இந்த தொகுதிக்கு வந்ததிலே நாங்கள் பூரிப்படைகின்றோம் சகோதர சகோதரிகளே. சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் திராவிட இயக்கம் கிட்டத்தட்ட எல்லா தேர்தலிலும் கூட வெற்றி பெற்ற ஒரு பகுதி. அது திருவாரூர் சட்டமன்றம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ச்சியாக எல்லா முறையும் உங்க பக்கத்து தொகுதி திமுக தான் ஜெயிக்கிறாங்க. ஒரே ஒரு ஒரு முறை மட்டும் கம்யூனிஸ்ட் ஜெயிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்றிலும் சரி, இரண்டாயிரத்தி பதினாறிலும் சரி, இரண்டு முறை கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருவாரூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
அந்த மாவட்டத்துல நன்னிலம் இருக்கு. இன்னைக்கு தமிழகத்திலே பின்தங்கிய ஐந்து மாவட்டத்துல உங்களுடைய மாவட்டம் இருக்குதுன்னா நிச்சயமாக நீங்கள் வெறுப்படைய செய்வீர்கள். தொடர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு, அதுவும் திருவாரூர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊராக இருந்தும் இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுல இரண்டு முறை அவர் எம்எல்ஏவாக இருந்தும், இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துல கடைசி ஐந்து மாவட்டத்திலே திருவாரூர் இருக்கிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைங்க ஐயா. இன்னைக்கும் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து நன்னிலத்திலிருந்து இளைஞர்கள் உலகம் முழுவதுமே வேலைக்காக போறாங்க. தமிழகத்தினுடைய கடைசி மாவட்டமாக மனித வளர்ச்சி குறியீட்டில் இருப்பது அரியலூர் மாவட்டம், புள்ளி இரண்டு எட்டு இரண்டுல இருக்குதுங்க ஐயா. அரியலூர் கடைசி. அரியலூருக்கு மேல பெரம்பலூர், பெரம்பலூருக்கு மேல தேனி, தேனிக்கு மேல விழுப்புரம், விழுப்புரத்திற்கு மேல திருவாரூர். அப்படி பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் திருவாரூர் மாவட்டத்திற்கு வரை மேல இருக்கிறாங்க மனித வளர்ச்சி குறியீடு. முப்பத்தி மூன்று மாவட்டத்தினுடைய உற்பத்தி திறன் திருவாரூரை விட அதிகமா இருக்கு. ஏன்? பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத மாவட்டங்கள் திருவாரூரை விட உற்பத்தி திறன்ல அதிகமா இருக்கிறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு இந்த தொகுதியும் இந்த மாவட்டமும் பின்தங்கி இருக்கிறது என்பதை இத்தனை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்து எம்பியும் கூட அவர்களுக்கே நீங்க கொடுத்திருக்கிறீங்க, நம்ம கொடுத்திருக்கோம். திருவாரூர் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது என்பதை இந்த ஒரே ஒரு குறியீடு மட்டுமே சொல்லுங்கம்மா. முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் தமிழகத்துல உங்களை விட மேல. பீகார் மாநிலத்துல எண்பது சதவீத மாவட்டங்கள் திருவாரூரை விட மனித வளர்ச்சி குறியீட்டுல முன்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு நம் முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்னன்னா, திருவாரூர் மாவட்டத்திற்கு தொழிலை கொண்டு வர வேண்டும், தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், இளைஞர்கள் ஊரு விட்டு போகாம ஊருக்குள்ளேயே வேலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய சவால் நம் முன்னாடி இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதை பத்தி யோசிக்கிறது கிடையாதுங்க. தேர்தல் நேரத்துல உங்களுடைய வாக்கை வாங்குவதற்கு வர்றாங்க. தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த தேர்தலுக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து எட்டி பார்க்கிறாங்க. என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கமே ஒரு ஒரு ஊருக்கு வரும் பொழுது உங்களுடைய ஊருடைய பெருமையை சொல்ல வேண்டும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுபது எண்பது ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு உங்களுடைய ஊர் பின்னோக்கி சென்றிருக்கிறது என்பதையும் உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்பது இந்த யாத்திரையினுடைய நோக்கம். அதனால்தான் அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறோங்க. நாகை பாராளுமன்ற தொகுதியில நன்னிலம் இருக்கிறது, மாவட்டம் திருவாரூர். ஆனா உங்களுடைய பாரா பாராளுமன்றம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் பாராளுமன்றம் இதே மாதிரி தமிழகத்துல பின்தங்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி. இதை முன்னேற்ற வேண்டும் என்றால் ஒரே ஒரு மனிதனால் மட்டும்தாங்க முடியும். பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டும்தாங்க அது முடியும். தனி கவனம் செலுத்தி, உங்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவிலே நூத்தி பன்னிரண்டு மாவட்டங்களை தரம் பிரிச்சு எடுத்தார். பின்தங்கிய மாவட்டம், ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஒரு பெயர் கொடுத்து நூத்தி பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
இன்னைக்கு நாம ஒன்றியம் பிளாக் என்ன சொல்றோமோ அதுபோல் ஆயிரம் பிளாக் இந்தியாவிலே பின்தங்கிய பிளாக்கை எடுத்து இன்னைக்கு மோடி அவர்கள் தனி கவனம் கொடுக்கிறார். அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி உங்களுக்கு, மோடியினுடைய கேரண்டி என்னன்னாங்க, நன்னிலம் திருவாரூர் மாவட்டத்தை மனித வளர்ச்சி குறியீட்டுல ஒரு முன்னால் செல்லக்கூடிய மாவட்டமாக, தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக, நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியை தமிழகத்தினுடைய முதன்மை பாராளுமன்ற தொகுதியாக மாற்ற வேண்டும் என்றால் இத்தனை காலமாக ஆண்ட கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் இந்தியாவிலே ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பார்ந்த வேண்டுகோளை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்கள். அதுவும் கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது இரண்டு முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்து பத்தாண்டுகளை முடித்துவிட்டு மறுபடியும் ஐந்து ஆண்டுகளை உங்களிடம் கேட்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். நீங்க கேட்கலாம், மோடி ஐயா என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒரு பக்கம் நீங்க சொல்றீங்க மாநில அரசு எதுவும் செய்யலீங்கிற அப்படிங்கிறீங்க. நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்விதாங்கம்மா. மாநில அரசு எதுவுமே செய்யலன்னு சொல்றீங்க ஐயா, திருவாரூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்றீங்களே, தமிழகத்தினுடைய கடைசி ஐந்து மாவட்டத்தில் திருவாரூர் இருக்குன்னு சொல்றீங்களே, மோடி ஐயா இந்த ஒன்பது ஆண்டுகள்ல என்ன செய்திருக்கின்றார் என்று நீங்க ஒரு கேள்வி கேட்டால் அது நியாயமான கேள்விங்கம்மா. அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதற்காகத்தான் இந்த நன்னிலத்திற்கு திருவாரூருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை இன்னைக்கு வந்திருக்குங்கம்மா. இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டுமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல நம்முடைய ஆட்சியினுடைய நோக்கம் எல்லாமே ஏழை மக்களை நோக்கி தான் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வீடு இல்லை, கான்கிரீட் வீடு இல்லை என்று சொன்ன ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒன்பது ஆண்டுகள்ல மோடி வீட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஒரு மாவட்டத்திற்கு மட்டுமே ஐம்பத்தி எட்டாயிரம் மோடி வீடு ஒன்பது ஆண்டுகள்ல வந்திருக்கிறது. குழாயிலே குடிநீர் என்பது மோடியினுடைய கனவு இல்லைங்க, மோடி அவர்களுடைய வைராக்கியம். ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட நம்முடைய தாய்மார்களோ சகோதரி சகோதரிகளோ குடத்தை எடுத்துக்கொண்டு இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் செல்லக்கூடாது. ஒரு குழாயிலே உங்களுக்கு குடிப்பின்ற குடிநீர் வர வேண்டும் என்பதற்காக குழாய் மூலமாக சுத்தமான குடிநீர் என்கின்ற ஜல் ஜீவன் திட்டத்தை மோடி ஐயா ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்று வீடுகளுக்கு குழாயிலே சுத்தமான குடிநீர் ஜல் ஜீவன் திட்டம் மூலமாக நம்முடைய ஆட்சியிலே இந்த ஒன்பது ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கின்றோம். கழிப்பறைகள் சுதந்திரம் கிடைத்து இரண்டாயிரத்தி பதினான்கு ஆன பொழுது அறுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எந்த ஒரு அரசும் கூட ஒரு வீட்டிற்கு கழிப்பறை கட்டி கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கவில்லை. மோடி அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல மட்டும் திருவாரூர் மாவட்டத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இலவச கழிப்பறைகள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பது இலவச கழிப்பறைகள் இந்த மாவட்டத்திற்கு மட்டுமே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர், இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர், ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி பதிமூன்று பேர்த்துக்கு ஒன்பது ஆண்டுகளே கனெக்ஷன் கொடுத்திருக்கிறோங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு நீங்க எல்லாருமே வச்சிருக்கிறீங்க. ஒரு ஆத்திர அவசரம்னா மருத்துவமனைக்கு போகும்போது மோடி ஐயாவுடைய மருத்துவ காப்பீடு அட்டையை கையில் வைத்திருக்கின்றோம். திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி பதினாறு பேர். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர் இந்த மாவட்டத்திலேங்க மோடி ஐயாவுடைய ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை பயன்படுத்தி இருக்கின்றார். விவசாய பெருமக்கள் நிக்கிறீங்க. விவசாய பெருமக்களுக்கு உங்க வங்கி கணக்குக்கு மோடி ஐயா ஆறாயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. யாராவது கை தூக்க முடியுங்களா? ஐயா என்னோட வங்கி கணக்குக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா அனுப்புறாங்கன்னு சகோதரன் நிக்கிறீங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல இந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்கிலே பதினைந்து முறை இரண்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா அனுப்பிச்சிருக்கிறாருங்க. பதினைந்து முறை இரண்டாயிரம் அப்படின்னா மொத்தமா ஒன்பது ஆண்டுகள்ல உங்களுடைய வங்கி கணக்குக்கு பி எம் கிசான் சம்மான் நிதி மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு திருவாரூர் மாவட்டத்திலே வந்திருக்கிறது. ஆறாயிரம் ரூபாய் பெற்றிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்று விவசாய பெருமக்களுக்கு ஒன்பது ஆண்டுகள்ல முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பியிருக்கிறார். நம்ம திமுக மாதிரி இல்லைங்க. கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு தாய்மாரை கொண்டு வந்து வெயில்ல நிக்க வச்சு பொங்கலுக்கு தண்டோரா போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மூன்று நாட்கள்ல வங்கி கணக்கிலே உங்களுக்கு பணம் அனுப்பிடுறோங்கம்மா. உங்கள் முகல் எங்கேயும் கூட தெரியக்கூடாது என்று மோடி ஐயா நினைக்கிறாங்க. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சகோதரி இருக்கிறீங்கன்னா வார வாரம் நீங்கள் செய்த வேலைக்கான பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் நேரடியாக டெல்லியில் இருந்து உங்களுடைய வங்கி கணக்குக்கு அனுப்பிடுறோம். உங்களுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் வச்சிருக்கிறீங்கன்னா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி திட்டத்தின் மூலமாக யாருக்கு கிடைத்திருக்கிறதோ முன்னூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு வங்கி கணக்குக்கு மானியம் அனுப்பிடு. அதே போல விவசாய பெருமக்களுக்கு பி எம் கிசான் சம்மான் நிதியில வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு அனுப்பிச்சோம். மோடி ஐயாவுடைய வீடு கட்டினீங்களா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நேரடியாக மானியம் கொடுத்துறாங்க. மோடி ஐயாவை பொறுத்தவரை எங்கேயும் போய் யாருகிட்டையும் நீங்க கையெழுத்து வாங்க வேண்டாம். உங்களுக்கு வரக்கூடிய மத்திய அரசுடைய திட்டம் என்பது உங்களுடைய உரிமை. அது கழிப்பறையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டராக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், வங்கியில முத்ரா கடன் திட்டம் எது வாங்கி இருந்தாலும் கூட உங்களுடைய உரிமையாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு அந்த பணம் வருதுங்க. இதுதான் நமக்கும் இந்த போலி திராவிட மாடல் அரசுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். நாங்கள் சொல்வதை செல்லுக செய்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசை போல பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய நன்னில தொகுதிக்கு மட்டும் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்திருக்காங்கன்னு நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்கம்மா. நீங்க சொல்லுங்க, இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை செஞ்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. திமுக அவருடைய தேர்தல் அறிக்கையில எழுதியிருந்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நன்னிலம் மக்களுக்கு பேரிடத்திலே புதிய பேருந்து நிலையம் கட்டுவோம் என்று சொன்னார்கள். கட்டினாங்களா? இல்லைங்க. நன்னிலத்திலே தொழில் பயிற்சி நிலையம் அமைப்போம் என்று சொன்னார்கள். செஞ்சாங்களா? இல்லைங்க.
வலங்கை மாநில புதிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி துவங்குவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா? இல்லை. இதெல்லாம் உங்களுடைய தொகுதிக்கு மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது கொடுத்த ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில மூன்று வாக்குறுதி நன்னிலத்துக்கு நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். எதுவுமே செய்யாம பொய்யை பேசி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்திய அரசை வம்பு கிழப்பது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக, இருபத்தி நான்கு மணி நேர வேலையாக இருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. இதையெல்லாம் உடைத்து இன்னைக்கு தமிழகத்தில் நிறைய பேர் ஜாதியை பத்தி பேசுறாங்க. சமீபத்துல ஒரு கட்டுரை படிச்சங்கம்மா. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல முப்பது சதவீத பள்ளிகள்ல அங்க படிக்கக்கூடிய பட்டியலின சமுதாய குழந்தைகளுக்கு பள்ளியில சாதி வன்கொடுமை நடந்திருக்கிறது. பாருங்க, எழுபது ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து. சமீபத்தில் ஆய்வின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில முப்பது சதவீத பள்ளியில பட்டியலின சகோதர சகோதரி யாரு படிக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏதோ ஒரு சாதி வன்கொடுமை இங்கே நடந்திருக்கிறது. என்னென்ன அந்த ஆய்வறிக்கை சொல்லுதுன்னா, ஐயா பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய டாய்லெட்டை சுத்தம் பண்ண சொல்றாங்க, ரெண்டு டம்ளர் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல, பள்ளிக்கூடத்துல விளையாடுனா கூட எங்களுக்கு முன்னுரிமை கிடைப்பதில்லை, இதெல்லாம் அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கின்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ல ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடிய ஊர் தொட்டியில ஒரு மனிதனுடைய மலம் கலந்து நேற்றோடு ஒரு வருட காலம் முடிந்திருக்கிறது. நேற்றோடு ஒரு வருட காலம் இன்னும் யாரு கலந்தாங்க என்கின்ற குற்றவாளியை பிடிக்கலை. இவர்கள் சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பழங்குடி இனத்திலிருந்து சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். தமிழக அமைச்சரவையில பட்டியலின சமுதாயத்திலிருந்து இரண்டே இரண்டு அமைச்சர்கள் தமிழக அமைச்சரவை. ஆனா மோடி ஐயாவுடைய அமைச்சரவையில பன்னிரண்டு பேர். உண்மையாலுமே சமூக நீதி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் சமூக நீதியினுடைய காவலனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி சாதி என்று சொல்லி தமிழகத்திலே சாதிய வன்கொடுமைகளும் சாதி கலவரங்களையும் அதிகப்படுத்தியது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. அதை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. என்னைக்கு ஊழல் எந்த அளவுக்கு தமிழகத்திலே சாதிய வன்கொடுமை அதிகப்படு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஊழல் அதிகமாக இருக்கு. பெரியோர்கள், தாய்மார்கள், இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊழல் பணம் என்பது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள். இன்னைக்கு தமிழகத்திலே இரண்டு அமைச்சர்கள், ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிட்டு இருக்கார், செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி, டாஸ்மாக்ல பத்து ரூபா ஒரு குவார்டருக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாயா அப்படின்னு அதெல்லாம் மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அவர் புலால் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கார். எட்டு மாசமாக எந்த வேலையும் செய்யாம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த அமைச்சரை அமைச்சர் என்கின்ற பொறுப்பிலிருந்து நீக்காம அமைச்சராகவே வச்சிருக்கார். மாசம் மாசம் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் எட்டு மாசமா போகுது. என்ன சாதனை செய்திருக்கின்றார்கள் என்றால், புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய ஒருவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் உங்களுடைய வரி பணத்துல இவங்க சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி புலால் சிறையில இருக்கின்றார். இன்னொரு அமைச்சர் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சமீபத்துல வருமானத்திற்கு அதிகமாக பணம் சேர்த்தார் என்கின்ற குற்றத்திற்காக உயர் நீதிமன்றத்திலே மூன்று ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டு அடுத்த முப்பது நாள் அவரு புலால் சிறைக்கு போக போறார். இதை தாண்டி திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்டில் இருக்குதுங்கம்மா. கோர்ட்டில் இவங்க எல்லாம் எழுபது வருஷமா கொள்ளையடிச்சு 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 ஏழை தாய் இன்னைக்கும் ஏழை தாயாகத்தான் இருக்கின்றார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு யாராவது கூலி வேலை செய்யறாங்க, சகோதரியோ தாய்மாரோ, என்னுடைய சகோதரியோ தாய்மாரோ கூலி வேலை செய்யறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவருடைய தாயும் கூலி வேலை தான் செஞ்சாங்க, அவருடைய பாட்டியும் கூலி வேலை தான் செஞ்சாங்க. அப்புறம் என்னையா திராவிட மாடல் அரசு? எழுபது ஆண்டு காலமாக ஒரு ஏழை தாயை வருமானத்துல அவரை நடுத்தர குடும்பத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. இன்னும் அந்த ஏழை தாய் கூலி வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னா என்ன வெங்காய திராவிட மாடல் அரசு? இந்த அரசு என்ன வெங்காயத்துக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர்? நீங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வரி பணத்திலே உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து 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 இன்னைக்கு பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இருக்கு. ஏதோ அண்ணாமலை சொன்னாரு, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னு இல்லைங்க, நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தமிழகத்தில் ஒன்பது ஆண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுங்களாங்க ஐயா? நீங்க சொல்லுங்க ஐயா. ஒரு குண்டூசி திருடிட்டார்னு, ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற அற்புதமான ஆட்சியை ஒன்பது ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். அதுவும் டெல்டா பகுதியை பொறுத்தவரை எங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய கோபம் என்னன்னாங்க, நன்னிலம் இந்த பகுதி எல்லாமே காவிரி தாயை நம்பி இருக்கின்றோம். காவிரி தாய் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம். அதுவும் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் விவசாயம், பாசன விவசாயம் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே இருக்கு. தோட்டம் வச்சிருக்கிறவங்க, தோட்டத்துல வேலை செய்யறவங்க, நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு போறவங்க எல்லோருமே காவிரி தாயை நம்பி இந்த ஊர்ல இருக்கும். சமீபத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் சொல்லுகின்றார், நாங்கள் மேகதாத்துவில அணையை கட்டியே தீருவோம்னா காவிரி கரையில தடுப்பணையை கட்ட போறாங்க.
டிசம்பர் பதினைந்தாம் தேதி கர்நாடகாவினுடைய காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் சொல்றார், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெக்கமே இல்லாம டி கே சிவகுமாரோடு இந்திய கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில போய் நடத்திட்டு வர்றார். அதே காங்கிரஸ் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை தாங்கக்கூடிய இந்தி கூட்டணியில திமுக இருக்கு. அதை பத்தி இதை முதலமைச்சர் வாயை திறந்து, ஏங்க நாம ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் இருக்கோம், கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டீங்க, மேகதாதுவிலே அணையை கட்டுவேன் என்று சொல்லுகின்றீர்கள் என்று இதுவரை ஆறு மாத காலமாக வாய் திறக்காத முதலமைச்சர் அரசியல் காரணத்திற்காக இந்தி கூட்டணியில் இருக்காங்க. எப்படிங்க ஐயா ஏத்துக்க முடியும்? கேட்டா முதலமைச்சர் டெல்டாக்காரங்கிறார். முதலமைச்சர் டெல்டாக்காரன் என்று சொல்வதற்கு ஒரு தகுதி இருக்கான்னு சொல்லுங்க. டெல்டாக்காரன் என்று சொன்னால் காவிரி தாயை நம்பி வாழ வேண்டும், விவசாயம் தெரிந்திருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தா தான் அவங்க பேர் டெல்டாக்காரன். இந்த மூன்றுல எதுவுமே இல்லாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை டெல்டாக்காரன் என்று சொன்னால் நாம் யாரும் நம்ப போவது கிடையாது. இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, இங்க இருக்கிறவங்க நீங்க எல்லாருமே டெல்டாக்காரன். உங்களே மாதிரி ஒரு டெல்டாக்காரன் இன்னைக்கு டெல்லியில உட்கார்ந்து இருக்காரு. அந்த டெல்டாக்காரனுடைய பெயர் நரேந்திர மோடி. காரணம், இரண்டாயிரத்தி பதினெட்டுல முதன் முதலாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்து ஐந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சொட்டு தண்ணி குறையாம கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். டெல்டா பகுதியிலே மீத்தேன் வேண்டாம் என்று நீங்க சொன்னீங்க, திமுக கொண்டு வந்த திட்டம் நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது வேண்டாம் என்று மறுபடியும் எடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். சமீபத்தில் இந்த பகுதியில நிலக்கரி சுரங்கத்திற்கு அனுமதி அளித்த பொழுது நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது நாங்கள் மத்திய அரசிடம் வேண்டாம் என்று சொன்ன உடனடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்டா பகுதியிலே நிலக்கரி சுரங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதியை ரத்து பண்ணார். இது டெல்டாக்காரனுக்கான அழகு. காவிரி தாயோடு நிற்க வேண்டும், டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களோடு இருக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய டெல்டா பகுதி, குறிப்பாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி, அதிலும் குறிப்பாக நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதியில நீங்கள் அனைவரும் கூட பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிக்களோடு ஆட்சிக்கு வரும்னு உங்களுக்கு தெரியும். சின்ன குழந்தையை கேட்டா கூட தெரியும். சின்ன குழந்தைய நன்னிலத்துல கூப்பிட்டு பால்வாடிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைய கூப்பிட்டு, ஏங்கன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு கண்ணு ஆட்சின்னு கேட்டா அந்த குழந்தை சொல்லும், அது என்ன மாமா உனக்கு சந்தேகம், மோடி தாத்தா தான் திரும்ப வரப்போறா, அதுல சந்தேகமான. இன்னைக்கு நமக்கு என்ன சந்தேகம்னா, மோடி தாத்தா நானூறு எம்பியோட வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பியோட வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு சந்தேகம். அது உங்களுடைய கையில் இருக்கு. தமிழகத்தினுடைய சொந்தங்கள் கையில, டெல்டாவினுடைய சொந்தங்கள் கையில, விவசாயிகளுடைய கையில, ஏழை தாயினுடைய கையில, தாய்மார்களுடைய கையில, இளைஞர்களுடைய கையில இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது கொடுத்துட்டீங்கன்னா நானூத்தி ஐம்பது நிச்சயமாக நீங்கள் அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் கூட இந்த நேரத்தில் நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன். காரணங்க, திரும்பவும் திமுக கார வர்றானா என்ன பிரயோஜனம் நீங்களே சொல்லணும். என்ன பிரயோஜனம்? தென் தமிழகத்துல வெள்ளம் வந்தா அஞ்சு நாள் கழிச்சு முதலமைச்சர் போறார். போட்டோ ஷூட் நடத்துவதிலே மட்டும்தான் கவனம் முதலமைச்சருக்கு இருக்கு. மக்களை பாதுகாப்பதிலே கவனம் இல்லாத ஒரு முதலமைச்சராக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐயா பாராளுமன்ற தேர்தலில் நீங்க நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைத்து இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை மிகப்பெரிய ஒரு உந்துதலோடு எங்களோடு வந்திருக்கிறீர்கள். இளைஞர்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள், இல்லத்தரசிகள் எல்லாரும் வந்திருக்கிறார்கள். காரணம், உங்கள் எல்லோருக்குமே மாற்றம் வேண்டும், எல்லோருக்குமே மாற்றம் வேண்டும். ஹிந்தி தெரியாது போடான்னு திமுக காரன் சொன்னா இன்னைக்கு திமுகவே வேண்டாம் போடான்னு நீங்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டீங்க. தமிழ்நாட்டில் எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லாம இருந்தாவே நாங்கள் நன்றாக இருப்போம் என்று பொதுமக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பொதுமக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன். இது சரித்திரம். நாகப்பட்டினம் தொகுதியில நீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேசிய ஜனநாயக கட்சி ஓட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அது சரித்திரம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் களம். அதுல பாரதிய ஜனதா கட்சி உங்கள் அன்பை எல்லாம் பெற்றுக்கொண்டு அரவணைப்போடு ஆட்சிக்கு வரத்தாங்க ஐயா போகுது. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. தமிழகத்தினுடைய அரசியலை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள். அதற்கு முன்னோடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி மறவாமல் இன்னைக்கு என்ன எழுச்சியோடு நன்னிலத்தில் இருக்கிறீங்களோ அடுத்த ஐந்து மாத காலம் கூட அதே எழுச்சியோடு வராதவங்க வந்து வராம இருந்திருப்பாங்க. அக்கா வராம இருந்திருப்பாங்க, மாமா வராம இருந்திருப்பாங்க கூட்டத்துக்கு, தம்பி வராம இருந்திருப்பாங்க, சித்தப்பா பெரியப்பா வராம இருந்திருப்பாங்க. ஆனா நீங்க போய் சொல்லணும், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை வந்துச்சு, என் மண் என் மக்கள் யாத்திரை நம்ம ஊருக்கு கொண்டு வந்தார்கள், பேசினார்கள், இதெல்லாம் சொன்னாங்க. அதையெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டும், நாம் சிந்திக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வராத சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்களுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்த அந்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்கள், குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்கள் மிக கடினமான ஒரு உழைப்பாளி, அவர்கள் நன்றியை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளரும் டெல்டா பகுதியிலே நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் பேட்டை சிவா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் கடினமான உழைப்பாளி அண்ணன் ராகவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக இருக்கக்கூடிய நன்னிலம் வடக்கு அண்ணன் மாரியப்பன் அவர்கள், தெற்கு முத்துக்குமார் அவர்கள், குடவாசல் வடக்கு விஜயகுமார் அவர்கள், குடவாசல் தெற்கு சாமி செந்தில் அவர்கள், வலங்கைமான் ஒன்றியத்தினுடைய தலைவர் அண்ணன் கலையரசன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த அற்புதமான யாத்திரை ஏற்பாடு செய்ததற்காக என் நன்றிகளை தெரிவித்து, அணியினுடைய மாவட்ட தலைவர்கள் விவசாய அணி அப்புரு ரவீந்திரன் அவர்கள், மகளிர் அணி ரமாமணி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் தமிழ் இலக்கிய பிரிவு சோமசுந்தரம் அவர்கள், வர்த்தக பிரிவு காளிமுத்து அவர்கள், ஐடி பிரிவு விமல் அவர்கள், தரவுதள மேம்பாட்டு பிரிவு சதீஷ் அவர்கள், சுற்றுச்சூழல் பிரிவு அசோகன் அவர்கள், முன்னாள் ராணுவ பிரிவு ராஜகோபால் அவர்கள், இந்த மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், மாநில ஓபிசி அணியினுடைய செயற்குழு உறுப்பினரும் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் துரையரசு அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இங்க இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரியுங்க, நீங்க பிஜேபி கட்சிக்காரங்க இல்லைங்க எனக்கு தெரியும். சாதாரண பொதுமக்கள், நடுநிலைமையாளர்கள், இந்த மாதிரி ஓட்டை மாத்தி போடுவோமே, இந்த யாத்திரையில போய் பார்ப்போமே, என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போமே, நிறைய பேர் நீங்க வந்திருக்கு. உங்க முகத்தையும் கண்ணையும் பார்த்தாவே எனக்கு தெரியுது. சில பேர்த்தனுடைய கரவேட்டியை பார்த்தா மாற்றுக் கட்சியிலிருந்து நீங்களும் வந்திருக்கிறீங்க. மோடி ஐயாவுக்கு ஆதரவு கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயாவுக்கான தேர்தல், கட்சியெல்லாம் தாண்டி மோடி ஐயாவுக்கு ஓட்டு போடுவோம் என்று இந்த கூட்டத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் வந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை, பெரிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய நம்பிக்கைக்காக, பாரதிய ஜனதா கட்சியின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்காக, கடினமாக உழைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் படை இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.